அல்லாவுக்கும் நமக்கு மத்தியில இருக்கிற விலை உயர்ந்த ஒரு பொக்கிஷம் உண்டு அது என்ன தெரியுமா உங்களுக்கு அது இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்வே நஷ்டமாகி போய்விடும் அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம் அல்லாவுக்கும் நமக்கு மத்தியிலே உண்டு அது என்ன தொழுகையா அல்ல நோன்பு சக்கா அதுவும் அல்ல விக்கிரிகள் செலவாத்துகளா அதுவும் அல்ல அல்லாவுக்கும் நமக்கு மத்தியில ஒரு காரியமான பிரதானமான ஒரு நிகழ்வு உண்டு அது இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் யாரும் வாழ முடியாது வாழ்ந்தால் சொர்க்கமும் கிடைக்காது நரகத்துடைய அடித்தளத்திற்கு சென்று விடுவோம் அது என்ன அவனுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பு துவா அன்பான சொற்களே பிரார்த்தனை இந்த பிரார்த்தனை நம்முடைய பாவங்கள் மன்னிக்க இந்த பிரார்த்தனை உயர் அந்தஸ்துகள் மறுமை நாளிலே கிடைக்க இந்த பிரார்த்தனை நம்முடைய ஈமானை பாதுகாக்க இந்த பிரார்த்தனை நம்முடைய இதாயத்தை பாதுகாக்க இந்த பிரார்த்தனை நம்முடைய உள்ளத்தை பாதுகாக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வே அடங்காத உள்ளத்தை விட்டும் ஏற்கப்படாத பிரார்த்தனையை விட்டும் பயனற்ற கல்வியை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று எவ்வளவு துவாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்று தந்தார்கள் துவாவினுடைய மகத்துவம் நம்முடைய விதியையே மாற்றுகிற சக்தி படைத்த ஒரு இமாரத் இந்த துவா ஆனால் ஹராம் ஹலாலுகளை பார்க்காமல் முறைகேடாக பொருளாதாரத்தை சம்பாதித்து யார் வாழ்க்கை நடத்துகிறானோ அவனுடைய துவா ஏற்றுக் கொள்ளப்படாது அவனுக்கும் அல்லாவுக்கு மத்தியில் இருக்கிற தொடர்பு அவன் இது ஒரு பொருளாதாரம் சொற்கையை இழந்துள்ள ஒரு பொருளாதாரம் நபிமார்கள் அல்லாவுடைய மார்க்கத்திற்கு புறம்பாக பணம் சம்பாதித்த அநியாயங்களை அக்கிரமங்களை செய்தவர்களோடு பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன் பரிந்துரைக்க மாட்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற ஒரு நாள் உண்டு அவர் என்னை புறக்கணித்தாலும் மறுமை எனக்கு நஷ்டமானாலும் சொர்க்கம் எனக்கு நஷ்டமானாலும் என்னுடைய மரணம் கபருடைய வாழ்வே எப்படி ஆனாலும் எனக்கு தேவை காசி என்றால் எப்படி வெற்றி அடைய முடியும் என்பதை சொல்கிறார்